டாஸ்மாக் ஊழியர் சங்கம் CITU சென்னை மண்டலம் சார்பில் உண்ணாநிலை போராட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டுத் திடல் அருகில் டாஸ்மாக் ஊழியர் சங்கம் CITU சென்னை மண்டலம் சார்பில் பதினைந்து அம்ச கோரிக்கை நிறைவேற்ற வலியுறுத்தி உண்ணாநிலை அறப்போராட்டம் சம்மேளன தலைவர் பி முருகன் தலைமையில் நடைபெற்றது. நடைபெற்ற இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நாகை மாலி எம்எல்ஏ துவக்கி வைத்தார். நுகர்பொருள் சிஐடியு பி புவனேஸ்வரன், மின்சாரம் சிஐடியு எஸ் ராஜேந்திரன், கூட்டுறவு சிஐடியு எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். சம்மேளன பொதுச் செயலாளர் கே திருச்செல்வன் கோரிக்கை விளக்க உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம் சீனிவாசன் நிறைவுரையாற்றினார். மேலும் மாவட்ட தலைவர் ப பாலகிருஷ்ணன், மாவட்ட பொதுச் செயலாளர் சு வடிவேலு மற்றும் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பெருந்திரளாக இந்த உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர். மாலை ஐந்து மணி அளவில் உண்ணாநிலை அறப்போராட்டத்தில் கலந்து கொண்ட அனைவரும் பழசாறு அருந்தி உண்ணாநிலையை முடித்தனர். உண்ணாநிலை அறப்போராட்டத்தின் முடிவில் சம்மேளன பொதுச் செயலாளர் கே திருச்செல்வன் செய்தியாளரை சந்தித்தார்.
சொந்தமான டாஸ்மாக் நிறுவனத்திலே இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பணிபுரிந்து வரும் தொழிலாளர்களை பணிநிரந்தரம் செய்யாமல் அத்துக்கூலிகளாக நவீன கொத்துடைமைகளாக நடத்தி வருவதை கண்டித்தோம். இந்த தொழிலாளர்களை நிரந்தரப்படுத்த வேண்டும் என்று தொழிலாளர் உதவி ஆணையர் சட்ட அமலாக்க அதிகாரி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து நிர்வாகம் செய்த மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் தமிழ்நாடு அரசு இனியும் காலம் தாமதம் செய்யாமல் அனைத்து டாஸ்மாக் ஊழியர்களையும் பணிநிரந்தரம் செய்து அரசு ஊழியருக்கு இணையான சம்பளத்தை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி இந்த உண்ணாநிலை அற போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் தொகுப்பூதியத்திலே இரண்டாயிரம் உழவு உயர்வு வழங்கப்படும் என்று அமைச்சர் அறிவித்தார். சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட அறிவிப்புக்கு மாறாக டாஸ்மாக் நிர்வாகம் சம்பளத்தை குறைத்து வழங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்கள் செய்த தவறுக்காக நாங்கள் சம்பளத்தை குறைத்து கொடுக்கிறோம் என்று சொல்வது என்பது சட்ட சட்டமன்றத்தை அவமதிக்கிற செயலாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இது போன்ற டாஸ்மாக் பிரச்சனைகளில் தினசரி டாஸ்மாக் பிரச்சனைகள் ஊடகங்களிலே சமூக வலைதளங்களிலே வந்து கொண்டிருக்கிறது. அதன் மீது முதலமைச்சர் அவர்கள் இனியும் காலம் தாமதம் தாமதம் செய்யாமல் டாஸ்மாகளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி அறிவிக்க வலியுறுத்துகின்ற வகையிலே இந்த கவன ஈர்ப்பு உண்ணாநிலை அறப்போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். திருச்செல்வன், பொதுச் செயலாளர், டாஸ்மாக் ஊழியர் மாநில சம்மேளனம்.
ஐயா, இன்னைக்கு பேச்சுவார்த்தைக்கு எதனா கூப்பிட்டாங்களா?
இந்த உண்ணாவிரத்தை இடையிலே உள்துறையுடைய செயலாளரும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறையினுடைய செயலாளருமான திரு தினேஷ்குமார் ஐஏஎஸ் அவர்களை சந்தித்து இந்த கோரிக்கையை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். அதுபோன்ற முதலமைச்சருடைய நேரடி செயலாளர் திரு உமாநாத் ஐஏஎஸ் அவர்களிடத்திலும் எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அரசாங்கம் இந்த கோரிக்கைகளை பரிசீலித்து இதில் உள்ள நியாயங்களை ஏற்றுக்கொண்டு இவர்களை பணி நிரந்தரம் செய்து சட்ட சலுகைகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் அரசாங்கத்திடம் வலியுறுத்தியிருக்கிறோம். அந்த நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் இந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சங்கங்களை இணைத்து நாங்கள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை இந்த அரசாங்கத்திற்கு எச்சரிக்கையாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.